வணக்கம். நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கத்தோலிக்க திருச்சபையின் அண்மை செய்திகள். ஆசிய ஆயர் பேரவைகள் கூட்டமைப்பு நவம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பதாம் தேதி வரை மலேசியாவின் பினாங்கல் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற யூபிலி நிகழ்வை நடத்த உள்ளது என்றும், இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து எண்ணூறுக்கும் அதிகமான பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர் என்று யூகான் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வத்திக்கானின் முயற்சியின் ஒரு பகுதியாக இடம்பெறும் இந்த நிகழ்வு ஆசிய திருத்தல அவையின் பணி ஒன்றிணைந்த பயணம் மற்றும் உடன்பிறப்பு உறவை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது எனவும் அச்செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞர்களை உள்ளடக்கிய விசுவாசிகளின் பங்கேற்புக்கு சிறப்பு முக்கியத்துவம் வழங்கப்படுவதால் பல்வகை திறன்களை கொண்ட ஆசிய சமூகங்களில் திரு அவையின் பங்கு மேலும் வலியுறுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசியாவில் நற்செய்தியை எவ்வாறு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இக்கூட்டத்தில் கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் பொதுநிலையினர் தலைவர்கள் ஆழமாக சிந்திக்க இருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் புதுப்பிக்கப்பட்ட சிந்தனைகளுடன் தங்கள் இல்லம் திரும்புவார்கள் என்று உரைக்கிறது அச்செய்தி நிறுவனம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும்.